பரலோகத்தில் வீற்றிருக்கும் பரம தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நம் இரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிறார். ஆமென், ஆமென். ஒரு 3 வயசு சின்ன பையன் பெற்றோருக்கு தெரியாமல் பீரோவில் வச்சுருந்த ஏதோ ஒன்று எடுத்து சாப்பிட்றான். அதை அந்த தாயும் தகப்பனும் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை அடிக்கிறாங்க. தொடர்ந்து அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவனை அடிக்கிறாங்க, கிள்றாங்க, போட்டு உழுக்குறாங்க, என்னென்னவோ பண்ணின்னு இருக்கிறாங்க. அவன் அழுது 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 களைப்பில் அவன் தூங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஆனாலும் அவனை தூங்க விடாமல் தொடர்ந்து அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு குழந்தை தப்பு பண்ணிச்சுன்னா 4 மணி நேரம் அடிப்பாங்களா? பெற்றோர் செய்கிற செயலாக இது அப்படின்னு நம்மளுக்கு யோசிக்க தோணும். ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூங்குற மாதிரி ஆகுது. ஆனாலும் அந்த பெற்றோர் வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி அவன் என்ன தப்பு செஞ்சிருப்பான்? அவன் அந்த பெற்றோருக்கு தெரியாமல் ஒரு காரியம் பண்ணிட்டான். அந்த சிறுவன் செஞ்ச தப்பை அவங்க கண்டிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் நடந்தது என்னென்னா, அந்த சிறுவன் அந்த பீரோவிலேருந்து எடுத்து சாப்பிட்டது தூக்க மாத்திரை. 10 தூக்க மாத்திரை எடுத்து அவன் சாப்பிட்டுட்டான். அவனுக்கு தெரியல அது என்னன்னு, அவன் எடுத்து சாப்பிட்டுட்டான். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க டாக்டர் சொல்கிறாங்க, ஒரு 4 மணி நேரம் அவன் தூங்கக்கூடாது, ஒரு வேளை அவன் தூங்கிட்டான்னாக்கா காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பாருங்கள், அந்த குழந்தைய 4 மணி நேரம் தூங்க விடாமல் அந்த பெற்றோர் அவனை அடித்து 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 அவனை தூங்க விடாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அது அவனுக்கு கொஞ்சம் அந்த இது சரியாயிட்டு அவனை காப்பாற்றிட்டாங்க. அப்படித்தான் பெற்றோர்கள் அவன் பண்ண தப்புக்காக அவனை தண்டிக்கலை, அவன் மேலே வச்சிருந்த அன்புனால் அவனை காப்பாற்றுறதுக்காக அவனை சிக்ஷித்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஏற்படுகிற சோதனைகளுக்கு 2 காரணங்கள் உண்டு. முதலாவது சோதனை பரீட்சை போன்றது. தேவன் நமது பிள்ளைகளை பலப்படுத்தி மற்றவங்களை நம்ம பின்பற்றும்படி நல்ல ஒழுங்கை கற்றுக் கொடுக்கவும் சாட்சியாக நம்ம நிலைநிறுத்தவும் இந்த சோதனை அனுமதிக்கிறார். உதாரணத்துக்கு வேதத்தில் பார்த்தோம்னா ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சோதிக்கப்படுதலும் யோபுவின் வாழ்க்கையில் ஏற்படுகிற சோதனைகளையும் நம்ம இந்த முதலாம் வகையான சோதனைகளை சேர்க்கலாம். இவர்களை போன்றவை அநேக நேரங்களில் நாம் தனிமையில் கஷ்டப்படுவது போலவும் கைவிடப்பட்டது போலவும் உணரலாம். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு யோபு 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனத்தில் யோபு மிக தெளிவாக கூறுகிறார். இதிலிருந்து நமக்கு வருகிற சோதனை நம்ம நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்காகவும் நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்காகவும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனாலும் தேவன் நம்மளை கேடான காரியங்களை வச்சு நம்மளை சோதிக்கிறது இல்லை. ஆனால் அதே வேளையில் சாத்தான் சோதிக்கிறதுக்கு அனுமதிக்கிறார்.
இந்த மாதிரியான சோதனைகளை நம்ம பொறுமையோடு சகிச்சு கொள்ள வேண்டும். அப்படி நம்ம சகிப்போமானால் அந்த சோதனையின் பின்னால் நம் பொன்னாக விளங்குவோம். இரண்டாவது சோதனை பாவத்தின் மீதான விருப்பம். இந்த சோதனைகளை மனிதனுடைய பாவ சுபாவம் அல்லது இருதயத்திலிருந்து ஏற்படுறது. நாம் பாவத்தில் விழுந்து தேவனுக்கு தூரமாகும்படி சாத்தான் எப்பொழுதும் இது மாதிரியான பாவங்களை நம்மளுக்கு வத்திச்சுக்கிட்டே இருப்பான். அதாவது ஆசைகள், இச்சை நம்ம இருதயத்தில் எப்போவுமே ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். பண ஆசை, இச்சை, புகழ், பெருமை, இது போன்ற காரியங்கள். இதுக்கு உதாரணம் பார்த்தோம்னா வேதத்தில் சாத்தான் ஏவாளை சோதித்தான். ஏவாள் பாவம் செஞ்சு அதிலேருந்து தப்பிக்க முடியாமல் போயிட்டான். ஆனால் இரண்டாவது பார்த்தோம்னா இயேசுவை சோதித்தான். ஆனால் இயேசு சோதனையில் ஜெயிச்சிட்டார். ஆகவே இந்த ரெண்டாவது வகை சோதனையானது தேவனிடமிருந்து வர்றதில்லை, அது சாத்தானிடமிருந்தும் நம்மளுடைய பாவ மாம்சத்திலிருந்தும் வருகிறது. அது நம்மளுடைய மேன்மைக்கானது அல்ல. பாவம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் சாத்தானிடத்திலிருந்து தான் வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சோதனையிலிருந்து விடுவிக்கும்படி நாம் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். இதுதான் இயேசு சொல்கிறாரு மார்க் 14ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது தான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று இயேசு கூறுகிறார். முதலாவது சோதனை அல்லது பரீட்சை நம்ம பொறுமையோட சகிக்க வேண்டும். இரண்டாவது சோதனை அல்லது பாவ விருப்பத்தை நம்ம ஜெயிக்க வேண்டும். முதலாவது சோதனையில் நம்ம சகிக்க வேண்டும், இரண்டாவது சோதனையை நம்ம ஜெயிக்க வேண்டும். தேவன் கொடுக்கும் சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியாக போக்கையும் அவர் உண்டாக்குகிறபடியினால் நாம் தப்பித்து கொள்ள முடியும். ஆனால் சாத்தான் கொடுக்கும் சோதனையில் கர்த்தர் உதவியோட ஆவியானவரின் ஒத்தாசையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நம்ம ஜெபத்தோடு ஆவியானவர் ஒத்தாசையோடு நாம் அந்த சோதனை மேற்கொண்டோம்னா நம்ம ஜெயிக்க முடியும். அப்படி நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற அந்த இரண்டாம் வகையான சோதனைகளை நம்ம மேற்கொள்ள ஜெயிக்க தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்படும் சோதனைகளில் நீர் எங்களை திருத்தும்படி, எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி அனுமதிக்கிறவைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு நீர் விரும்புகிற வண்ணமாக சுத்தமாக திருந்தி உமக்கு பிரியமாக வாழ எங்களுக்கு கிருபை செய்யும் தகப்பனே. பிசாசானவன் தந்திரமாக எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க வைத்து உம்மை விட்டு எங்களை பிரிக்காதபடி பாவ சோதனைகளுக்கு நாங்கள் தப்பித்து கொள்ளும்படி எங்களுக்கு காத்தருளும் தகப்பனே. உம்முடைய வழியிலே நடந்து உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஹல்லேலூயா.